இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் எங்களது இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு கனதியான ஒரு துணைப்பொருளை மையப்படுத்திய ஒரு நோக்கை, அதாவது கலந்துரையாடல்களை நாங்கள் சித்த வைத்தியர்களோடு கதைப்பதற்காக இங்கே காத்திருக்கின்றோம். இன்றைய துணைப்பொருளின், அதாவது மிக கனதியான துணைப்பொருள் யாதெனில் ஊட்டமிகு தேசம் ஒன்றினை கட்டியெழுப்புதல் என்கின்ற துணைப்பொருளில் நாங்கள் இங்கே பல்வேறான கேள்விகளையும் அவற்றுக்கான சிக்கல் தன்மையான போக்குகளை எவ்வாறு கையாள்வது என்கின்ற பார்வையினையும் நாங்கள் இங்கே அவர்களோடு பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று எங்களோடு இணைந்து இருக்கின்றவர்கள் யாவரெனின் சுவடு நிறுவனத்தை நாங்கள் இங்கே எங்களோடு இணைந்து உங்களுக்காக அவர்களது கலந்துரையாடல்களை காண இருக்கின்றோம். நாங்கள் சுவடு நிறுவனத்தை பற்றி கூறுகின்ற பொழுது அவர்கள் பொதுவாகவே ஒரு சுக நல மருத்துவம், அதே நேரத்தில் ஒரு சுக நக நல வாழ்வினை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காகவும், ஒரு சமுதாயத்தினை ஒரு நல்ல பாங்குக்கு கட்டி எழுப்புவதற்காகவும், போஷாக்கு மிக்க சமூகத்தை உருவாக்குவதற்காகவும், அதே சமயத்தில் அனைவருக்காகவும் அதை வழங்குவதாகவும் சரிசமமாக கொடுப்பதற்காகவும் ஒரு நிறுவனமாக இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் நின்று நிலைத்து முடிந்து அடுத்ததாக பதினாறாவது ஆண்டில் அவர்கள் கால் பதித்து அவர்களது இந்த சேவையினை சமூகத்திற்காகவும் மக்களுக்காகவும் ஆற்றி வருகின்றனர். அந்த உன்னத நோக்கின் தன்மையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது என்ன கேள்விகள், அதாவது எவ்வாறான சவால்களை அவர்கள் சந்தித்திருப்பார்கள், அதே நேரத்தில் அந்த சவால்களை எவ்வாறு அவர்கள் முகம் கொடுத்து அந்த சவால்களை எவ்வாறு சரி செய்து கொள்வார்கள் என்கின்ற போக்கிலுக்கான கேள்விகளை நாங்கள் இங்கே கேட்டு அவர்களிடமிருந்து நாங்கள் அவர்களது அறிவினை எங்களோடு அவர்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். வாருங்கள், நாங்கள் அவர்களிடம் செல்வோம். முதலாவதாக அந்த வரிசையிலே எங்களோடு இணைந்திருப்பவர் நவமாலினி அவர்கள். வணக்கம் நவமாலினி அவர்கள்.
வணக்கம்.
இன்று நாங்கள் இந்த இந்த விடயமாக நாங்கள் கதைக்கின்ற பொழுது நாங்கள் முதலாவதாகவே நீங்கள், அதாவது சுவடு நிறுவனத்தின் தொடர்பாடல், அதே நேரத்தில் உங்களது ஊடகம் தொடர்பாக நீங்கள் பணி செய்து வருகிறீர்கள். அந்த சமயத்தில் நீங்கள் வேலை செய்கின்ற பொழுது, சமூகத்தை நோக்கிய பார்வையில் வேலை செய்கின்ற பொழுது எவ்வாறான ஒரு சமூக வலைத்தளம் தொடர்பான சவால்களை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள், அவ்வாறான சவால்கள் எவ்வாறு நீங்கள் அதை சரி செய்து அதை ஒப்புவியல் நோக்குகளில் அதை சரி செய்திருக்கின்றீர்கள் என்பதை எங்களோடு சிறிது நேரம் உரையாடுவீர்கள்.
நாங்கள் பிரதானமாக ஊட்டமிகு ஒரு தேசத்தை கட்டியெழுப்பும் நோக்குடன் செயற்பட்டு கொண்டு வருகின்றோம். இந்த இடத்தில் பார்த்தோமானால் சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் என்பது தற்போது எமது அன்றாட வாழ்வையில் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது என்று சொல்ல வேண்டும். அதாவது உலகளவில் பார்த்தோம் என்றாலும் சமூக வலைத்தளங்களின் பாவனையாளர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகின்றார்கள். ஒரு தினசரி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூட அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்காக ஒதுக்கி அவற்றை பார்வையிடுகின்றார்கள். முன்பு ஒரு பத்து வருடங்களுக்கு முதல் பார்த்தோமான இருந்தால் சமூக வலைத்தளங்கள் வெறுமனே ஒரு தொடர்பாடலுக்கான ஊடகமாக காணப்பட்டது அறிந்ததே. தற்போது அது ஒரு செய்தித்தளமாகவும் கருத்து களமாகவும் மாறி வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் சமூக வலைத்தளங்கள் ஊடான சுகநலம் சார்ந்த தொடர்பாடல் பற்றி கதைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சுகநலம் சார்ந்த தொடர்பாடல் என்று பார்க்கும்போது அது ஹெல்த் ப்ரமோஷன் எனப்படும் சுகநல மேம்பாட்டை நோக்கியதாக, அதன் மூலம் ஒரு ஊட்டமிகு தேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பும் நோக்குடன் செய்யப்படுகின்றது. அது பிரதானமாக சமூக மருத்துவத்துறையின் அடிப்படை என்று சொல்ல வேண்டும். முன்னைய காலங்களில் இவை வந்து நேருக்கு நேர் சமூகத்தை, துறை சார்ந்தவர்கள் சமூகத்தை நாடி சென்று அவர்களுக்கு நேருக்கு நேர் உரையாடல்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுதான் இது நடந்தது. நான் நினைக்கிறேன் கொரோனா பெருந்தொற்று காலப்பகுதி தான் இது ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைந்தது என்று நினைக்கின்றேன். அந்த கொரோனா பெருந்தொற்று காலத்தில் துறை சார்ந்தவர்கள் மக்களை நேரடியாக நாட முடியாத போது சமூக வலைத்தளங்களை பொதுவாக பிரதானமாக பயன்படுத்தினார்கள். சமூக வலைத்தளங்களில் ஊடாக அவர்கள் கருத்துக்கள், அறிவுறுத்தல்கள் மற்றும் செய்திகளை முற்றுமுழுதாக கொண்டு வந்தார்கள். அது மக்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ள விடயமாக அந்த நேரத்தில் அமைந்தது. அதன் தொடர்ச்சியாக திணைக்களங்கள் மற்றும் ஊடகங்கள், அரசாங்கம், துறை சார்ந்தவர்கள் அனைவரும் வந்து அதன் தொடர்ச்சியாக சமூக சார்ந்த சுகநல உரையாடல்களை வந்து சமூக ஊடகங்களை கூடாக செய்து கொண்டு வருகின்றார்கள். முன்னைய காலங்களில் மக்கள் துறை சார்ந்தவர்களை எங்கள் ஊர்களில் கிராமப்புறங்களை பார்த்தோம் என்றால் அது ஒரு வைத்தியர் அந்த ஊருக்கு இருந்தால் அங்குள்ள மக்கள் அனைவரும் தங்கள் சந்தேகங்களை தீர்ப்பதற்காக அவரை அடிக்கடி தொடர்பு கொண்டு கொண்டிருப்பார்கள். தற்போது அந்த பிரச்சனை அவர்களுக்கு இல்லை. சமூக ஊடகங்களை பார்த்தே பெரும்பாலான அவர்களின் சந்தேகங்களை தீர்த்து கொண்டு வருகின்றார்கள். இது எங்கள் பிரதேசத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக எங்களது திணைக்களங்கள் அதை செய்து கொண்டு வருகின்றார்கள். அதிலும் மருத்துவ பிரிவின் சமூக மருத்துவ அலகு மற்றும் சித்த மருத்துவத்துறையின் சமூக மருத்துவ அலகு போன்றவை வந்து இந்த சமூக வலைத்தளங்களை மிகவும் சரியாக கையாள்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் சில ஆர்கனைசேஷன்ஸும் இதுக்காக அவர்கள் நேரம் செலவழித்து மக்களை நோக்கி இந்த சமூக தொடர்பாடல்களை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இது வந்து மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகின்ற ஒரு வேளையில் இன்னொரு சவாலான நிறைந்ததாகவும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
நன்றி. நிச்சயமாக நாங்கள் இந்த கேள்விகளை கேட்கின்ற பொழுது ஒரு சமூக வலைத்தளங்களை எவ்வாறு பயன்படுத்தல் போன்ற கேள்விகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்பொழுதுமே ஒரு நிறுவனம் சார்ந்ததாக பார்க்கின்ற பொழுது ஒரு ப்ரொமோஷன் என்று சொல்லப்படுகின்ற விடயம் அதிக அளவிலே செல்வாக்கு செலுத்துகிறது. அந்த தரப்பிலே நீங்கள் ப்ரொமோஷன் என்று சொல்லப்படுகின்ற போது உங்களது நிறுவனத்தின் சார்பான ப்ரொமோஷன் எதை அடிப்படையாக கொண்டது, எதை எந்த வ வலைத்தளத்தை நீங்கள் பொதுவாக நோக்குகின்றீர்கள் என்கின்ற பார்வை எவ்வாறு இருக்கிறது?
Suvadi நிறுவனத்தை பொறுத்தவரையில் சமூகம் சார்ந்த சுகநல மேம்பாட்டுக்காக முற்றுமுழுதாக தொழிற்பட்டு வருகின்ற ஒரு நிறுவனம். அனைத்து வகையான சமூக ஊடகங்களிலும் அவர்கள் தங்கள் ப்ரொமோஷன்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அதிலே நானும் இணைந்து பயணிப்பதால் பிரதானமாக பார்த்த விடயம் என்னென்னு சொன்னால், இப்போ அது நன்மை பயக்குகின்றதாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் ஒரு சவாலான விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளங்களில் வருகின்ற அனைத்து தகவல்கள் கருத்துக்களும் வந்து உண்மையானதாக இருப்பதில்லை. அவை இன்னும் ஆபத்தான விடயம் என்னவென்று சொன்னால் உண்மையானதாக உண்மையானவை போன்று இருந்தாலும் அவை சில தவறான கருத்துக்களும் பரப்பப்படுகின்றன. காரணம் நான் நினைக்கின்றேன், சில சமூக ஊடகங்களை நடத்துபவர்கள் அவர்களின் சென்றடையும் வீதத்தை அதிகரிப்பதற்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் கூட இருக்கலாம். ஆயினும் அதனை நுகருகின்ற மக்கள் அதன் தாற்பரியங்கத்தை உணராமல் அவற்றை பயன்படுத்தும் தன்மையும் காணப்படுகின்றது. இது அதிகமாக அவர்கள் கையாளும் சொற்பதங்கள் இயற்கை வைத்தியம், மருந்தில்லா மருத்துவம், மற்றது வந்து உணவே வைத்தியம், பாட்டி வைத்தியம் போன்ற பல்வேறு சொற்பதங்களுக்கு ஊடாக இதனை வந்து கொண்டு செல்ல முயற்சிக்கின்றார்கள். அதனை வந்து சாதாரண மக்கள் முற்றுமுழுதாக உண்மையாக நம்பி தங்களது வாழ்விலையும் பிரயோகித்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் இரண்டு வகையான சவால்கள் காணப்படுகின்றது. ஒன்று அதன் பக்க விளைவுகள். பொதுவாக இயற்கை மருத்துவத்திற்கு பக்க விளைவுகள் இல்லை என்று சொல்லி சமூகத்தில் கருத்து உலாவுகின்றது. அது வந்து நாங்கள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்டு விட முடியாது. ஏனெனில் சில மூலிகை தாவரங்களை உணவாக நாங்கள் உட்கொள்வது வேறு, அதனை வந்து மருத்துவமாக பயன்படுத்துவது வேறு. மருத்துவமாக அதை பயன்படுத்த வேண்டுமென்றால் அந்த துறை சார்ந்தவர்கள் அதனை சொல்லுகின்ற அளவில் சொல்லுகின்ற வடிவத்தில் அதனை மாற்றித்தான் நாம் வந்து அதனை மருந்தாக எடுக்க வேண்டும். உணவாக எடுப்பதென்றால் தாவரங்களாக சமைத்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது எங்களுக்கு போஷணையையும் சிறப்பான ஒரு உணவாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நாங்கள் மருந்தாக எடுக்கின்ற போது அது எங்களுக்கு சில பக்க விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். நான் அண்மையில் சந்தித்த ஒரு விடயம் என்னவென்றால், எங்களிடம் வழமையாக வருகின்ற ஒருவர், அவர் எங்களுக்கு சாதாரணமாக வருகின்ற சுவாச பிரச்சனைக்கு இவ்வாறான வீட்டு குறிப்பை சமூக வலைத்தளங்களில் பாவித்து அதனை தனக்கு முயற்சித்து பார்த்திருக்கின்றார். அதனால் அவருக்கு வந்து குடற்பையில் அழற்சி ஏற்பட்டு பிறகு இரண்டு விடயங்களுக்கும் அவர் வைத்தியம் செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு செல்லப்பட்டிருக்கிறார். அதனால் இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இன்னொரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் நோய் நிலைமைகள். நோய் நிலைமைகளின் பாரதூர தன்மையை அறியாமல் இவ்வாறான குறிப்புகளையோ அல்லது மருத்துவ முறைகளையோ அவர் கை கொள்ளும் போது அவர்களின் அந்த நோய் நிலைமை வந்து எவ்வளவு தீவிரத்தன்மையான இருக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. அப்போது ஒருவர் வந்து தனது நோயின் தீவிரத்தன்மையை அறியாமல் இவ்வாறான விடயங்களை கை கொண்டால் அவர்களின் தீவிரத்தன்மை இன்னும் அதிகரித்து உயிராபத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய நிலைமை வரக்கூடும். ஆகவே அவர்கள் ஆரம்பத்திலேயே மருத்துவ செக்கப், அதாவது வந்து அதுக்கான சிகிச்சைகளை ஒரு சரியான ஒரு மருத்துவரிடம் அல்லது துறை சார்ந்தவர்களிடம் ஆலோசனையுடன் செய்ய வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய பாரதூரமான விடயமாக காணப்படுகின்றது. அப்போ நாங்கள் இதுக்கு எவ்வாறு தீர்வொன்றை கொண்டு வரலாம் என்று யோசித்தால், நாம் இது முன்பிய காலத்தில் நேரடியாக காணப்பட்ட இந்த சுகநல உரையாடல்கள் சமூக வலைத்தளங்களில் வரும்போது துறை சார்ந்தவர்கள் அதிகமாக இதில் ஈடுபட வேண்டும். திணைக்களங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், அதிகமாக மக்களுக்கு இதனை அவர்கள் கொண்டு போய் சேர்க்கின்ற போது ஏனையவர்கள் கொண்டு வந்து சேர்க்கின்ற விடயங்களை விட இது வந்து மிகவும் உண்மையான நம்பகரமானதாக இருக்கும். அத்துடன் மக்களும் வந்து இதனை புரிந்து கொள்வார்கள். எது எந்த ஊடகத்திற்கூடாக வருகின்ற தகவல்கள் எங்களுக்கு சரியான விடயமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வார்கள். அத்துடன் சில மருத்துவர்களை நான் அவதானித்திருக்கிறேன். அவர்கள் இதுக்காக இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சில தெளிவுபடுத்தல்களையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று மென்மேலும் வர வேண்டும். அத்துடன் சமூக வலைத்தளங்களில் பகிரும்போது அது எங்கிருந்து பெறப்பட்ட தகவல் என்ற விடயங்களையும் வந்து அதில் உள்ளடக்குவது மிக மிக முக்கியம். அதே போல அதை நுகர்கின்ற மக்களும் வந்து எங்கிருந்து அந்த தகவல்கள் வருகின்றன, எவ்வாறான எவ்வாறு நாங்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒன்றுக்கு இரண்டு முறை அதனை தீர ஆலோசித்து விட்டு அதற்கு பிறகு அதை பின்பற்றுவது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
உண்மையாக நன்றி. அதாவது அவர்கள் அவர் கூறியது போலவே நாங்கள் இப்பொழுது எங்களது சமூக வலைத்தளங்கள் மாத்திரமன்றி நாங்கள் மிஸ் இன்ஃபர்மேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்குள் நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் நாங்கள் மருத்துவம் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மிஸ் இன்ஃபர்மேஷன் காரணமாக எத்தனையோ நோயாளிகள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றனர்கள். அதே சமயத்தில் நாங்கள் ஒரு அத்தாட்சிப்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனத்தின் மூலமாக சில காணொளிகளை நாங்கள் வெளியிடுகின்ற பொழுது அதை மக்கள் பகிர்ந்து பகிர்ந்தளிக்கின்ற பொழுது, அதாவது சமூக வலைதளங்களில் பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அது மக்களுக்கும் ஒரு சரியான தகவல்களை கொண்டு செல்லும் என்கின்ற ஒரு அடிநாதத்துடன் அவரது கேள்விக்கான விடையினை நிரப்பியுள்ளார். நன்றி உங்களது நேரத்திற்கு.
நன்றி.